Kuttyma Tamil TV நேயர்களுக்கு எனது வணக்கம். தலையெழுத்தை மாற்றும் கோவில் அப்படின்னு என்னன்னு கேட்குறீங்களா? உங்கள் தலையெழுத்தை மாற்றுறதுக்குன்னே ஒரு கோவில் இருக்குது. அது எங்கே இருக்குன்னு கேட்டீங்களா? பெரம்பலூருக்கும் திருச்சிக்கு நடுவில் திருப்பட்டு என்ற ஊரில் சென்று பிரம்மாவுக்காகவே தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரே கோவில் அந்த திருப்பட்டூர் தான் இருக்கு.
என்ன கிழமை சார் போலாம்?
வியாழக்கிழமை அங்கே ஜாதகத்தை எடுத்துட்டு போய் அந்த பிரம்மாவுடைய மடியில வச்சு வழிபட்டீங்களா உங்கள் தலையெழுத்தை மாத்துறதாக ஐதீகம். இதையும் நீங்கள் சென்று வழிபட்டு வந்தால் மிக சால சிறந்தது.
நீங்க போயிருக்கீங்களா அந்த கோயிலுக்கு?
நான் ஒரே ஒரு தடவை போயிட்டு வந்திருக்கேன் சார்.
என்ன கிழமை போனீங்க?
கிழமை வந்து என்ன கிழமை இல்லை, போய் பார்த்துட்டு பக்கத்து சித்தருடைய ஜீவ சமாதி இருக்கு, அதையும் நான் பார்த்துட்டு வந்தேன்.
அங்க பக்கத்துல இருக்கா? இல்ல அந்த கோயிலுக்குள்ளேவா?
ஆமாம், ஜீவ சமாதி இருக்கு. கோவிலை தாண்டி கொஞ்சம் தள்ளி போகணும். பிரம்மா கோவிலை சுற்றிட்டு பக்கத்தில் போனீங்கன்னா ஒரு சித்தருடைய ஜீவ சமாதி இருக்கு, அதையும் நீங்கள் பார்த்துட்டு வரலாம்.
பார்த்துட்டு வரலாம்.
பார்த்துட்டு வரலாம் சார்.
ஆனா வந்து நீங்க சொல்ற மாதிரி வியாழக்கிழமை போனா நல்ல விசேஷம்,
பிரம்மாவுக்கு பிரம்மனுக்கு உகந்த நாள் வியாழக்கிழமை. அதனால நீங்கள் வியாழக்கிழமை போயிட்டு வரலாம். போகும்போது உங்கள் ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் அவர் மடியில் வச்சு பண்ணிட்டு வந்தீங்கன்னா விதியை மாற்றுதுன்னு ஐதீகம்.
நேரங்கள் நல்ல நேரமா மாறும்னு சொல்ல வரீங்க.
தலையெழுத்தையே மாத்துன்னு சொல்கிறாங்க. அதை நீ செஞ்சு பார்த்தா தான் உங்களுக்கு பலன் தெரியும்.
ஏன்னா பிரம்மா தான் நம்மளுடைய தலையெழுத்து எழுதினவர்.
எழுதுறாரு. அங்கே நீங்கள் அந்த கோவிலை போய் உங்கள் ஜாதகத்தை வச்சு நீங்கள் வேண்டிட்டு வந்தீங்கன்னா தலையெழுத்தை மாறுன்னு சொல்கிறாங்க.
அங்க போயிட்டு வந்தாதான் தெரியும்.
போயிட்டு வந்தாதான் தெரியும்.
நீங்க ஜாதகத்தை வைக்கல.
நான் ஒரு தடவை வச்சுட்டு வந்தேன் சார். என் ஜாதகத்தை வச்சுட்டு வந்தேன்.
இப்ப எத்தனை வாரம் சார் கோயிலுக்கு போகணும்? ஒரு வாரம் போனா போதுமா, இல்ல 5-6 வாரம் போதுமா? இல்ல கணக்கு இருக்கா?
இல்லை, அது ஒரு தடவை போயிட்டு வந்தால் போதும் சார்.
ஒரு வியாழக்கிழமை போய் ஜாதகத்தை வச்சு கும்பிட்டு வந்தாலே போதுங்கிறீங்க.
அதுக்கெல்லாம் கணக்கு கிடையாது. ஒரு வியாழக்கிழமை போய் செஞ்சுட்டு இருந்தால் போதும், அவ்வளோதான்.
பஸ்ல போனா நீங்க சொன்ன மாதிரி சென்னையில இருந்து போறவங்க பெரம்பலூர் தாண்டின உடனே அந்த திருப்பட்டூர்ல இறங்கணும்.
பெரம்பலூர் இறங்கினாவே அங்கேருந்து பஸ் இருக்கு.
இல்ல சார், சமயபுரம்
திருச்சி போக தேவையில்லை. பெரம்பலூர் இறங்கினாவே அந்த திருப்பட்டுக்கு பஸ் போகுது.
திருப்பட்டூருக்கு பஸ் இருக்கு.
பஸ் போகுது. அங்கே இறங்கி நீங்கள் பஸ்ஸில் போய் இறங்கி பாட்டு வரலாம்.
சாமியா வியாழக்கிழமைகள்ல சொல்ற வரீங்க.
வியாழக்கிழமை. ஆமாம் சார்.
நேயர்களுக்கு வேற என்ன சொல்ல வரீங்க?
நேயர்களுக்கு இப்போ நவீன காலமாக இருக்கிறாங்க. அதனால் சார் எங்கே சார் எனக்கு பூஜை போட டைம் இருக்குது, எங்கே சார் எனக்கு கோவில் போக டைம் இருக்குது அப்படின்னு சிலர் இருக்காங்க. அந்த மாதிரி உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி என்ன தேசங்களோ அந்த மூலிகை ரச்சை அணிஞ்சிட்டா கூட அவங்களுக்கு கொஞ்சம் கெடுபலன் இல்லாமல் லைஃப் நல்லா இருக்கும் சார்.
சரிங்க,
சிலர் வந்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நான் இந்த மாதிரி பூஜை போடுறதுக்கு டைம் இருக்கிறவங்க எடுத்துக்கலாம், பரிகாரம் பண்ணிக்கலாம்.
பரிகாரம் பண்ணிக்கலாம்.
அதே மாதிரி இன்னும் சில மந்திரங்களும் இருக்கிறது. இப்போ ஒரு மனிதனுக்கு செல்வம் இல்லை, செல்வம் வர்றதுக்கு அந்த மந்திரத்தை எப்படி எந்த ஓலையில சொல்லணும், அதுக்கு என்ன எண்ணெய் போடணும், அது என்னென்ன மூலிகையெல்லாம் கலந்து போடணும். போட்டால் அவங்கக்கிட்ட எப்பயுமே தனவசியம் இருந்துகிட்டே இருக்கும்.
அந்த மந்திரத்தை வேணா சொல்லுங்க, நேயர்கள் கேட்டுக்க.
அது நேயர்களுக்கு அதை வந்து சொல்லக்கூடாது சார். அவங்க வந்து முறைப்பிரகாரம் அதுக்குன்னு வந்து கேட்டு அது பிரகாரம் தான் சார் நம்ம சொல்லித்தர முடியும்.
இப்ப சொல்லக்கூடாதுங்கிறீங்க.
சொல்றதுக்கு தான் நாங்கள் இருக்கிறோம். அவங்க எங்களை அணுகி சார் இந்த மாதிரி இருக்கு எனக்கு அது என்னன்னு சொன்னால் அப்போ நான் அவங்களுக்கு சொல்லுவேன் இந்த மாதிரி. அப்போ அவங்களுக்கு என்ன தேசம் நடக்குதுன்னு பார்த்துட்டு அப்போ அது கூறி கலந்து இந்த மாதிரி இந்த கிழமையில இந்த ஓரில் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு அதாவது எந்த ஒரு மந்திரமும் கிட்டத்தட்ட 1,00,000 தடவை சொன்னாதான் அது உருவேறும். அதுவும் ஒன்று இருக்குது சார்.
இருக்கு. நேயர்களுக்கு நன்றியை சொல்லிருங்களேன்.
இந்த நிகழ்ச்சியை பார்த்து ரசித்த kuttyma tamil tv நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். எனது மொபைல் நம்பர் 9344756906 9551734349 என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். எங்களால் இயன்ற உதவி தங்களுக்கு செய்ய காத்திருக்கிறேன். சேவை மனப்பான்மையுடன்.